Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் உயிராக நேசித்த நபர் சடனாக காரணமே இல்லாமல் உங்களை வெறுக்கிறாங்க, வெறுக்கிற வார்த்தையால் உங்களை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த பர்சனுடைய கனவுல உங்கள் நினைவை அதிகப்படுத்தி எனக்கு யாருமே வேணாம், நீ இருந்தால் போதும், நீ தான் என்னுடைய உலகம், உன்னுடைய காதல் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன், உங்களை அதிகமாக நேசித்த பர்சன் சடனாக எனக்கு நீ வேணாம் அப்படின்னு வெறுக்கிறாங்க. மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, அந்த நபருக்கு பிடிக்காமல் போயிருந்திருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு ரீசனாக இருந்தாலும் சரி, உங்களை ரொம்ப வெறுக்கிறாங்க, பேசுறது கிடையாது, நீங்கள் பேச போனாலுமே உங்களை வந்து கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா ஒரு பிரியாணி இலையை வச்சு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பர்சனுடைய கனவுல உங்களுடைய நினைவுகள் அதிகமாகும். நினைவுகள் அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் வந்து உங்களை தான் தேடி வருவாங்க, நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மூன்றே நாளில் வேலை செய்யும் இந்த மெத்தடு. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது, அவங்க என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். பிரிந்து வாழும் காதலர்கள், கணவன் மனைவி இவங்க வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காகவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் மேலே இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த நெகட்டிவ் எண்ணங்களை வந்து ரிமூவ் பண்ணிட்டு உங்களை பற்றின நல்ல எண்ணங்களை இது பதிவு பண்ணும் அவங்களுடைய ஆழ்மனதில். அந்த ஆழ்மனம் தான் அவங்களுடைய கனவுல உங்களுடைய நினைவுகளை வந்து தூண்டும். இதை செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கே உங்களை பற்றின கெட்ட எண்ணங்கள் எல்லாமே விலகும். அதாவது யாராவது உங்களை பற்றி தப்பாக சொல்லி உங்கள் பர்சன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை வேணான்னு சொல்லியிருக்கலாம். இல்லை மற்றவங்க பேச்சை கேட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய நண்பர்களுடைய பேச்சை கேட்டு உங்களை வேணான்னு அவாய்ட் பண்ணியிருக்கலாம். உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்ல போய் அந்த நபர் வந்து அதை வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த நாட்களில் ஏதாச்சும் ஒரு நாட்களில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யணும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வரிசையாக நீங்கள் பதினோரு நாட்கள் செஞ்சு முடிக்கணும். திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா வரிசையாக நீங்கள் வந்து பதினோரு நாட்கள் செஞ்சு முடிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது.
நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. உங்கள் ஆறால இருக்கக்கூடிய தேவையில்லாத எனர்ஜி எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வரப்போ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே கையோட இந்த மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. அதாவது எப்போவுமே அந்த பர்சனை பற்றி திங்க் பண்ணி திங்க் பண்ணி நெகட்டிவாக இருந்து உங்கள் ஆறாவை சுற்றி அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு மைண்ட் செட்டோட உட்காந்துட்டு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நெகட்டிவாக தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். இது எனக்கு நடக்குமா நடக்காதா, எப்போ வருவாங்க, தேவையில்லாத எண்ணங்கள் வந்து உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஃபீல் வந்து வேறு மாதிரி இருக்கும். என்னால் தலைக்கு குளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் உடம்புக்கு குளிச்சுட்டாச்சும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய பிரியாணி இலையில வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது, புள்ளிகள் இருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் நண்பர்களுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எந்த ரூமில் தூங்குவீங்களோ அந்த ரூமில் தான் இந்த மெத்தடை உட்காந்துட்டு நீங்கள் செய்யணும். உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அமைதியாக நீங்கள் உட்காருங்க. அமைதியாக உட்காந்துட்டு உங்கள் முதுகு தண்டு நேராக இருக்கணும். கண்களை மூடிட்டு முதல்ல உங்கள் மூச்சை கவனிங்க. மூச்சை மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வந்து வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் பண்ணுங்க. இது செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் வந்து கவனம் செலுத்த ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். நீங்களும் அந்த பர்சன் ஒன்றா இருக்கிறப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருப்பீங்க. அந்த பர்சன் நிறைய நல்ல மெமரிஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். அதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். அதை நீங்கள் நினைக்கிறப்பவே உங்கள் உதட்டில் அந்த சிரிப்பு வரணும். இப்போ அந்த நிகழ்வு வந்து உங்களுக்கு நடந்துருச்சு, இப்போ நடந்து முடிஞ்சிடுச்சு, இப்போ நடந்துட்டுருக்கு, அந்த ஒரு ப்ரெசண்டில் வந்து அந்த சந்தோஷத்தை நீங்கள் கொண்டு வரணும். இப்போ எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ்ட்டை வந்து இங்கே நீங்கள் நினைக்க போகிறீங்க, இப்போ உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னு. அதை நினச்சி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா நீங்கள் அந்த பே லீஃபை வந்து எடுத்துக்கோங்க. அந்த பே லீஃபில் இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதுங்க. இன்று முதல் என்னை உன் கனவில் காண்பாயாக, உன் ஆழ்மனதில் அழகான காதலோடு மகிழ்ச்சியாக பதிந்த என் நினைவுகள் எழும்புவதற்கு நன்றி. இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையில வந்து நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா அந்த பிரியாணி இலையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை மேலே வச்சுட்டு இந்த வார்த்தையை நீங்கள் பதினோரு வாட்டி சொல்லணும். கண்களை மூடிட்டு அந்த பர்சனை நினச்சிட்டே பதினோரு வாட்டி நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா கேண்டிலில் காமிச்சு நீங்கள் எரிச்சிருங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மெத்தடை செய்யுங்க.
இதை செஞ்சு முடிக்கிறப்போ அதே நெருப்பில், அதாவது நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய கேண்டிலோ அல்லது தீபமோ அந்த நெருப்பில் காமிச்சு நீங்கள் எரிச்சிடணும். அதுக்கப்புறம் அதில் இருந்து வரக்கூடிய அந்த சாம்பலை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியில் வந்து காற்றில் ஊதி விட்டுருங்க. நீங்கள் எந்த ரூமில் உட்காந்துட்டு செய்கிறீங்களோ அந்த ரூமில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் எரிக்கணும். இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய பெட்டில் வந்து நீங்கள் படுத்துருங்க. உங்களுடைய மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது, அந்த பர்சனுக்கு மெசேஜ் பண்ணக்கூடாது, இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது பெட்டில் படுத்துட்டு உங்கள் உடம்பை வந்து தளர்வாக்கிக்கோங்க. அதாவது ஃப்ரீயாக நீங்கள் படுத்துக்கோங்க. அதாவது இறுக்கமாக பிடிக்கக்கூடாது. அதாவது ஏதாவது திங்க் பண்ணிட்டு இது எதுவுமே செய்யாமல் நீங்கள் ரொம்ப தளர்வாக்கிக்கோங்க உங்கள் உடம்பை. தளர்வாக்கிட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் உங்கள் பக்கத்தில் படுத்திருக்காங்க. நீங்கள் யாருக்காக இதை செஞ்சீங்களோ அந்த பர்சன், சரியா? அவங்க உங்கள் பக்கத்தில் வந்து படுத்திருக்காங்க. அவங்களுடைய காதில் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்கிறீங்க. பிரியாணி இலையில வந்து நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அதே வார்த்தையை தான் பதினோரு முறை அந்த பர்சனுடைய காதில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. மெல்லமாக ரகசியமாக நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது கத்தி சொல்லலை. ஒருத்தங்க கிட்ட நம்ம ரகசியம் சொல்ல போகிறோம் அப்படின்னா அவங்களுடைய காதில் எப்படி வந்து நம்ம சொல்லுவோமோ அந்த மாதிரி நீங்கள் மெதுவாக அவங்களுடைய காதில் இந்த வார்த்தைகளை சொல்கிற மாதிரி, அந்த பர்சன் வந்து தூங்கி கிடக்குறாங்க, தூக்கத்தில் அவங்களுடைய காதில் போயிட்டு இதை நீங்கள் சொல்கிறீங்க. பதினோரு முறை நீங்கள் அவங்க காதில் வந்து ரகசியமாக இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். அப்படியே படுத்து தூங்கிடுங்க. காலையில் உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையிலேயே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை பற்றி திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. ஒவ்வொரு நாளுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் இதை செய்யணும். மூன்று நாட்களுக்குள்ளாடியே இது உங்களுக்கு வேலை செஞ்சிடும். அதாவது யாருக்காக இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த பர்சனுடைய கனவுல உங்களுடைய நினைவுகள் எல்லாமே எழும்ப ஆரம்பிக்கும். உங்களை பற்றி அவங்க தப்பாக புரிஞ்சிருக்காங்க, உங்களை பிடிக்கலை, ஏதாவது ரீசன் சொல்லி அவாய்ட் பண்ணியிருப்பாங்க, அது எல்லாமே மாறும். அவங்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்ச அந்த பழைய மெமரிஸ், அழகான காதல், உங்கள் கூட இருந்த நல்ல நிகழ்வுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ட்ரீமாக வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றின நல்ல எண்ணங்கள் தான் அவங்களுடைய கனவுல வந்து வர ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து செய்கிறப்ப குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு. ஏன்னா உங்கள் ஆறால நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அதோட நீங்கள் செய்கிறப்ப வந்து நெகட்டிவ் ஆயிரும். நல்ல எண்ணங்களோட நீங்கள் இதை செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களை பற்றின நல்ல எண்ணங்களுடைய கனவுகள் வர ஆரம்பிக்கும். தூங்கி எந்திரிச்சதுமே உங்களை தான் முதல்ல அவங்க திங்க் பண்ணுவாங்க. எனக்கு ஏன் இந்த கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அந்த கனவு வந்து அவங்களுக்குள்ளாடி ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் அவங்களுடைய டே லைஃப் எல்லாமே வந்து உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளுமே தூங்கி எந்திக்கிறப்ப எல்லாமே உங்களை தான் ஃபஸ்ட்டு வந்து திங்க் பண்ணுவாங்க. உங்ககிட்ட பேசாமல் அவங்களால இருக்க முடியாது, உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.